ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். நீங்கள் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து உங்களுடைய கலர் ஸ்க்ரீனில் உங்களுடைய இமேஜோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஆக்டருடைய இமேஜோ கால் பண்ணுறப்ப, உங்களை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுறப்ப எப்படி வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆக்டருடைய இமேஜோ இல்லை உங்களுடைய இமேஜோ இல்லை அவங்களுடைய இமேஜோ எப்படி வந்து செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலர் ஸ்க்ரீன் செட் பண்ணுறதுக்கும் காலர் ஸ்க்ரீனில் இமேஜ் செட் பண்ணுறதுக்கும் உங்களுடைய கான்டாக்டுக்குள்ளே போய்க்கோங்க. கான்டாக்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு உங்களுடைய பிடிச்ச கான்டாக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் மாதிரி வரும். அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிக்கோங்க. அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே இந்த கான்டாக்டுக்கு இமேஜ் செட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் இமேஜ் தெரியுது. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு இமேஜ் செட் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த இதுவுமே சேவ் பண்ணலான்னா உங்களுக்கு பிளாங்காக ஒயிட் கலரில் தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பை திருத்தம் செய் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த குட்டியாக நான் செட் பண்ணி வச்ச இமேஜ் தெரியும். உங்களுக்கு ஒயிட் கலரில் பிளாங்காக தெரியும். அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எனக்கு இமேஜ் கொடுத்தனால படத்தை அகற்றவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் லைவாக ஃபோட்டோ எடுத்து உங்களுடைய கால் ஸ்க்ரீனில் வச்சு வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் வந்து மூணாவதாக என்னுடைய கேலரியில் இருக்க ஃபோட்டோவை நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கேலரியில் இருக்க இமேஜுக்குள்ளே நான் வந்துடுறேன். என்னுடைய கேலரிக்குள்ளே வந்துடுறேன். கேலரிக்குள்ளே வந்துட்டு எனக்கு பிடிச்ச இமேஜை நான் ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு அதில் சைஸ் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கீழே வர சரிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லோட் ஆயிரும். லோட் ஆகிட்டு அந்த இமேஜ் உங்களுக்கு தெரியும். அந்த குட்டியாக தெரிஞ்சு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மேலே வர டிக் ஆப்ஷனை டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இமேஜ் வந்து உங்களுக்கு மாறிடும். வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இப்படி தான் நீங்கள் உங்களுடைய காலர் ஸ்க்ரீனில் இமேஜ் செட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்படின்னா தான் நான் மறுபடியும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் அவசரம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.